பல அறிஞர்களும் பல ஞானிகளும் அன்புங்கிற அந்த தலைப்பை பத்தி நிறைய சொல்லியிருக்காங்க. அதுல வள்ளலார் தான் முக்கியமான பங்கு வகிக்கிறார். அவருடைய ஒரு பாடல்ல அன்பெனும் பிடிக்குள் அகப்படும் மலையே அப்படிங்கிறார். அன்பெனும் குடில் புகும் அரசே, அன்பெனும் வலைக்கு உட்படும் பரம்பொருளே, அன்பெனும் கரத்தமர் அமுதே, அன்பெனும் கடத்துள் அடங்கும் கடலே, அன்பெனும் உயிர் ஒளி அறிவே, அன்பெனும் அணுவுள் அமைந்த பேரொளியே, அன்புருவாம் பரசிவமே அப்படின்னு சொல்றார். அன்பும் சிவமும் இரண்டென்பர் அறிவிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிகிலார், அன்பே சிவமாவது ஆரும் அறிந்த பின் அன்பே சிவமாய் அமர்ந்திருந்தாரே. அன்பு வேறு சிவம் வேறு இல்லை அப்படிங்கிறார் திருவ திருமூலர். வேறு வேறு அன்பு வேறு சிவம் வேறு அப்படின்னு சொல்றவங்க எல்லாருமே முட்டாள்கள் அப்படின்னு வெய்யறார். அன்பு தான் சிவம் அப்படிங்கிறத யாருமே அறியாம இந்த உலகத்துல இருக்காங்க. அன்பு தான் சிவம் அப்படிங்கிறத தெரிந்து கொண்டாக்க தெரிந்த பின்பு பிறகு அவர்களே அன்புருவாக ஆகி சிவமாய் வாழ்ந்திருப்பாங்க. பாரதி கூட அன்பில் சிறந்த அன்பிற் சிறந்த தவம் இல்லை அப்படின்னு சொல்றார். தவம்னா என்னதுங்க? நம்ம காட்டுக்கு போய் எல்லாத்தையும் திறந்து நம்ம உண்ண உணவின்றி குடிக்க தண்ணீரின்றி எல்லாமே விட்டு தவம் கண்ணை மூடி இருக்க கண்ணை மூடி செய்யறதுதான் தவம்னு இல்லைங்க. அடுத்தவர்களிடம் நம்ம காட்டுற அந்த அன்பே மேலான தவம் அப்படிங்கிறார் பாரதி. கண்ணப்பன் ஒப்பதோர் அன்பின்மை கண்டபின் என்னப்பன் என்னொப்பில் என்னொப்பில் என்னையும் ஆட்கொண்டருளி அப்படின்னு மாணிக்க வாசகரோட வாக்கு இருக்கு. கண்ணப்பர் சிவபெருமானுக்கு தன் வாயால எடுத்த எச்சல் நீரை தான் அபிஷேகமா செஞ்சாரு. தலையில தான் தாங்கி போன மலரை தான் சிவனுக்கு சாற்றினார். பன்றியோட கறியை தான் தான் சுவைத்து பார்த்த பின் ருசியாக இருக்கிறதா வெந்திருக்கிறதான்னு பார்த்த பிறகுதான் அதை ஈசனுக்கே படைத்தார். இப்படி அன்புங்கிறதுக்கு ஒரு அளவே இல்லை. அன்பிற்கும் உண்டோ அடைக்குந்தாழ் ஆர்வலர் புன்கண்ணீர் பூசல் தரும். அன்புக்கு அடைக்கக்கூட அந்த தாழே கிடையாது, அன்புக்கு ஒரு அளவே கிடையாது, அதை அடைக்கவே முடியாது அப்படின்னும், அன்பு உள்ளவங்களோட அந்த ஒரு சிறு கண்ணில் வர அந்த தண்ணீரே அவங்களோட அன்பை பத்தி சொல்லிடும் அப்படின்னும் சொல்றார் திருவள்ளுவர். அன்புடைமை அப்படிங்கிறது. அன்பிலார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் என்பும் உரியர் பிறர்க்கு. அதாவது அன்பே இல்லாதவங்க எல்லாத்தையுமே எனக்கு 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 தான் எல்லாம் சொந்தம் அப்படின்னு நினைப்பாங்க. ஆனா அன்பு உள்ளவங்களோ எல்லாமே நான் பிறருக்கு தன்னோட எலும்பு கூட மற்றவர்களுக்கு உதவும்படியா அதை ஆக்கி அதுல வந்து மகிழ்ச்சி அடைவார். இப்படி ஒவ்வொருவருமே அன்பு அன்புன்னு சொல்றாங்களே, அந்த அன்பு காட்டினா என்னவாகும் அப்படின்னாக்க, அன்பு தான் இறைவன் வந்து அன்புமயமானவர். அந்த அன்போடு நம்ம போய் கலக்கணும் அப்படின்னாக்க, இறைவனோட சேரணும்னாக்க நாமளும் அதோ தன்மையே மாறினாதானே நம்ம போய் இறைவனோட கலக்க முடியும். இப்போ உதாரணத்துக்கு எடுத்துக்குவோமே, ஆனா ஒரு தண்ணியை வந்து எண்ணெயோட கலக்க முடியுமா? அது கலப்படுமா? தண்ணி எப்போ தண்ணியா மாறுதோ, அதாவது எண்ணெயும் தண்ணியா மாறும்போது தான் தண்ணி தண்ணியோடய கலக்க முடியும் இல்லையா?
நம்முடைய அந்த மூன்றாவது கண்ணை திறக்கக்கூடிய சாவி எது அப்படின்னாலே அது வந்து அன்பு தாங்க. அன்பை வந்து மற்றவங்களுக்கு காட்டணும். அன்புனாக்கா அது சுயநலமான அன்பா இருக்கக்கூடாது. ஏதாவது ஒன்றத்தை எதிர்பார்த்து செய்யறது, இன்னைக்கு நம்ம இதை செஞ்சா நாளைக்கு அவங்க நமக்கு அதை செய்வாங்க அப்படின்னு எதிர்பார்த்து செய்யறது உண்மையான அன்பு கிடையாது. எல்லா ஜீவராசிகளிடத்துமே, ஏன் ஒரு செடி மரம் கொடி இதுக்கெல்லாம் கூட நம்ம தண்ணி விடுறோம், அதுவும் ஒரு அன்பு தாங்க. அதுவும் ஓர் உயிர் ஜீவன் தான் இல்லையா? அந்த மாதிரி நாய்க்கோ இல்லாட்டா மாடுக்கோ பறவைகளுக்கோ எல்லாவற்றுக்குமே இந்த உலகமே வந்து இறைவனோட மயம்தான் இல்லையா? தூண் துரும்புலையும் இருப்பார் இறைவன் அப்படின்னு பிரகலாதன் சொன்னது எவ்வளவு உண்மை பாருங்க. அது மாதிரி இருக்கிற எல்லா ஜீவராசிகளுக்குமே நம்ம வந்து பாரபட்சம் இல்லாத அன்பை வந்து காட்டணுங்க. ஒவ்வொரு சித்தரும் ஒவ்வொரு ஞானிகளும் அந்த இறைவனை அடைஞ்ச எல்லாருமே சொல்லக்கூடிய ஒரே விஷயம் அன்பு காட்டுறது தான். அதனால இன்னிலேருந்து நாமும் ஒரு பாரபட்சமே இல்லாத அன்பை மற்றவங்களுக்கு காட்டுவோம். அது எதிரியானாலும் சரி, நாம் அவங்களுக்கு அன்பையே காட்டுவோம். ஒரு கட்டத்துல அவங்களும் மாறுவாங்க அப்படிங்கிறத நம்புவோம். வெற்றிவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, வீரவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, ஞானவேல் முருகனுக்கு அரஹரோஹரா, ஊதிமலை ஆண்டவனுக்கு அரஹரோஹரா.